நம்ம கண்ணுக்கு தெரிந்து ஒரு அட்ராசிட்டி, ஒரு அடக்குமுறை நடக்குது. ஒரு 23,000 ரூபா சம்பளம் வாங்கினவனை ஒரு 13,000 ரூபா சம்பளத்துக்கு நிர்பந்திக்கிறான். இது வந்து அநியாயம், அக்கிரமம்னு தெரியுது. ஆனால் ஒருத்தனாலும் ஒரு மயிரையும் இங்கே பிடுங்க முடியல. அதாவது பணி பாதுகாப்பு தருவாங்களாம், உபகரணங்கள்லாம் முதல்ல தராங்களாம். அப்போ நீ பிடுங்கிறதுக்காக நீ கார்பரேஷன் இது கொடுக்கல. அப்போ கார்பரேஷன் என்ன சொல்லியிருக்கணும், அரசு என்ன சொல்லியிருக்கணும்? என் ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லணும். இவன் சொல்கிறான் அங்கே போ பணி பாதுகாப்பு இருக்கும். இவன் தாலி கட்டி பொண்டாட்டிய அவர் போ நல்லா கவனிச்சுப்பாரு. நல்லா இருக்குதுல்ல?
இப்படி வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குதா?
வேற எப்படி?
இல்லை, அவங்க கை கால்களே வந்து பார்த்தா ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. காரணம் வந்து அந்த வேலை தான் சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் அந்த துப்புரவு பணியாளர்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கீங்களா? கண் கலங்குங்க. ஏங்க எந்த வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்குறான்? எதுக்கு?
துப்புரவு பண்ணி.
குப்பை வாடுற துப்புரவு பணி. துப்புரவு பணினா குப்பையை தானே அள்ளுறோம்.
ம்
அதில் என்ன? என்ன பேர் சந்தனன் வச்சுட்டா மணக்குமோ? நீ உதயநிதி படத்தை வையி, உனக்கு வேலை பண்ணணும்னா அந்த ஜனங்க வச்சிருவாங்களே. எல்லாம் சொல்றாங்களே, நான் உனக்கு தனியாக ஓட்டு போட்டேன், நீ நல்லா இருப்பியா?
ம்
அவங்களோட ஆதங்கமே என் வாழ்க்கை நீ கெடுத்தன்னு இல்லை. யோ உன்னை நம்பி நீ சொன்ன வாக்குறுதி நம்பி நான் உனக்கு ஓட்டு போட்டேனே, என்னை இப்படி பண்ணிட்டியே, நீ நல்லா இருப்பியா, உன் பொண்ணு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறேன். இதில் முதல்வர் ஏற்று சாபமா? முதல்வர் ஏற்று அவன் சாபம் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து அந்த என் ஓட்டை திருடுவதற்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாருல, அந்த ஆளை தான் திட்டுறாங்க.
ம் வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம்ண்ணா. அண்ணா, முதல்வருடைய அந்த டெல்லி பயணம் இன்னைக்கு 2 நாள் வந்து டெல்லி பயணத்துக்காக போறாரு. தமிழர்களுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டுடைய கோரிக்கையை நான் வந்து கொடுக்க போறேன் மோடிக்கிட்டேன்னு சொல்லிட்டு போறாருண்ணா. எப்படி பார்க்குறீங்க?
என்ன கோரிக்கை?
தெரியலண்ணா, ஏதோ ஒரு கோரிக்கை வந்து முதல்வர்கிட்ட.
இதுதான் பொற்கால ஆட்சி.
ம்
முதல்ல வந்து முதல்வரின் முகவரி, அதில் 1,01,000 பேருக்கு குறைகள் தீர்க்கப்பட்டது.
ம் ஓகே.
அடுத்து ரெண்டாவது முகாமில் 9 லட்சம் பேர், அடுத்து மூணாவது முகாமில் 7.5 லட்சம் பேர், 7 லட்சம் பேரும், அடுத்து எங்களுக்கு வந்து ஒரு 47,000 பேர்.
ம் ஓகே. ம்
அப்படிலாம் வந்து எல்லா இதுவும் தீர்ந்துச்சு. அப்புறம் என்னத்துக்கு போகிறாரு?
ஒருவேளை நிதி கோரிக்கை அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்காக, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி.
யாருக்கு நிதி? ஏங்க என் பிரச்சனை தான் தீர்ந்துடுச்சுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இவங்க கணக்குப்படி தமிழ்நாட்டில் ஒரு 2 கோடி பேருக்கு பிரச்சனை தீர்ந்து போச்சு.
ம் ஓகே.
இல்லை 8 கோடி பேர் 7 கோடி பேரும் பிரச்சனை இருக்கிறோமா?
ம்
என்னன்னு ஒன்றும் புரியலையே. அப்போ ஏதோ பொய் சொல்லிட்டு எதனா போகிறாங்களோ?
ம்
நமக்கான பிரச்சனை தான் இல்லையே. நமக்கான பிரச்சனை என் முதல்வர் என்னோடு இருக்கிறார், இல்லம் தேடி முதல்வர், உன்னோட நான் அவனோட இவன் அப்படி இப்படின்னு எதனோ சொல்லிக்கலாம் எல்லாத்தையும் சரி போயிடுறாங்கல்ல.
ம்
அப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை?
ஓகே.
சிறப்பான ஆட்சி தானே.
ம்
4 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருக்கிறது? கூட்டணியில் இருப்பதால் சிறப்பாக இருப்பதுன்னு தானே நான் சொல்லணும் அப்படின்னு ஏசி தமிழர் கூட சொல்கிறாருல்ல.
ம்.
அப்புறம் என்ன, இப்போ வேறு எதுக்கோ போகிறாங்க பொழுது.
ஓகே. தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தப்போ கூட சந்திக்கல. புரோட்டோகால் படி சந்திக்கணும். அதையும் சந்திக்கல. ஆனா இப்போ டெல்லி பயணம்.
ஆமாம், சந்திச்சா கிண்டல் பண்ணுவீங்க. ஏன்னா எடப்பாடியை போய் இப்போ காலில் விழுந்து நீ வரவேற்கிற அப்படின்னு இவங்க நாங்கள் சொல்லின்னு இருந்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து நாங்கள் நின்னோம்னா போய் பற்றியா போய் தேவடு காத்து நிற்கிறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவீங்க.
ம். ஓகே.
அதால் இங்கே உள்ளூரில் சிலர் வீக் டேஸ் ஆனால் பாண்டிச்சேரி போயிடுவாங்க.
ம்.
இங்கே ரொம்ப நல்ல பேராக இருப்பாங்க. சனிக்கிழமை போயிட்டு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்கே வந்துடுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ம்.
சரி, நம்ம இங்கே செய்யறது இங்கே தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்னு கூட வேறு இடத்துக்கு போகலாம். அது முதல்வர் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லை, நம்ம அந்த உரிமை நமக்கு இல்லைல்ல, போயிட்டு வரட்டும்.
ம். ஓகே. ம்.
அவர் எதை வேண்டி இப்போ திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் வரலாம் ஒரு சிலர் சொல்கிறாங்க. சிலர் வந்து ஏதோ கோயிலுக்கு வேண்டி கொண்டு அமாவாசைக்கு அங்கே போனோம், இல்லை இத்தனை தேதி இங்கே வரேன் அப்படிலாம் ஒரு நம்பிக்கை இருக்கத்தானே செய்யுது.
ம். ஓகே.
அந்த மாதிரி அவரோட வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம்.
ஓகே. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களை வந்து இடி வந்து தொடர்ந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய மகன் வீட்லயும் பண்ணியிருக்காங்க.
இந்த கனெக்டிங் கொஸ்டினே தப்பாச்சே.
ஓகே.
அவர் அங்கே டெல்லிக்கு போக போகிறாருன்றீங்க, இங்கே இடி ரைடுன்றீங்க.
ம். ம்.
ஏற்கனவே டாஸ்மார்க் ரைடில் வந்தது, போனாங்க வந்தாங்க, அப்பயே போய் சரண்டர் ஆகிட்டாங்க, இல்லை அவங்க ஏதோ பேசி சரி பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்களாம் சரியாகலை, தேர்தல் நெருங்கட்டும், டாஸ்மார்க் ஒன்றை வைத்து இவங்க எத்தனை பேர் போக போகிறாங்க பாருங்கள் அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் பெரிய இடத்து விவகாரம், நமக்கு எதுக்கு இன்னும் பெரியசாமி வீட்டில் எதுக்கு ரைட் பண்ணோம் அப்படின்னு இன்னும் அஃபிஷியலாக இவங்க அறிவிக்கலை.
ம்.
ஆனால் தமிழகத்தில் இருக்கிற அமைச்சர்கள் வரிசையாக ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறோன்னு வச்சுங்க,
ம்.
ஒன்று ஒன்றும் கேட்க தேவையில்ல. நீங்கள் சாதாரணமாக ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுவதற்கு அதுக்கு வந்து அதற்கான நபர்களே தேவையில்லை. நீங்கள் நேராக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் டிடிபி சென்டருக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடணும், உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த அட்ரஸுக்கு போகிறீங்க, அவங்க பேர் என்ன, எத்தனை மாதம் போகிறீங்க, வாடகை எவ்வளோ, அந்த வீட்டு அட்ரஸ் எவ்வளோ, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே.
இதை மட்டும் வாங்கி அப்படி ஆட்டோ ஃபில் பண்ணி அங்கே கேப் இருக்கும், அதில் ஃபில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
அதே போல் திமுகவில் இருக்கிற ஒரு 5-6 அமைச்சர்களின் தீர்ப்புகள் ஒரே துணியில் இருக்கிறது, ஒரே ஃபார்மேட்டில் இந்த தீர்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
அப்போ இது ஆட்டோ ஃபில் பண்ண மாதிரி இருக்குன்னு நீதிபதி தானாக முடிவெடுத்து இந்த வழக்கெல்லாம் வந்து இவர்களை விடுவித்தது செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தார்.
ம். ம்.
அதில் ஒருவர் நம்ம பெரியசாமி, ஐ பெரியசாமி.
பெரிய கருப்பன். ம். ஆமா.
இன்னொருத்தர் நம்ம பொன்முடி, துரைமுருகன், அந்த மாதிரி ஒரு 10 பேர் வராங்கன்னு வச்சுங்க.
ம். ம்.
ஒரு நாள் அதுக்கு கூட ரைடாக இருக்கலாம். ஏன் ரைடு பண்ணக்கூடாதுன்னு எதனா இருக்கா?
இல்லை, இவர் ரைடு போனதுக்கும் முதல்வர் டெல்லி போனதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏங்க அதெல்லாம் கனெக்ட் பண்ணுறீங்க?
ம்.
ஏதோ இன்னும் சொல்லுவாங்கள்ல, குருவி உட்கார பணம் வந்ததா, அந்த மாதிரி வைங்க.
ம்.
இல்லை நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீ இது ஏற்கனவே முதல்வர் திட்டமிட்டது தானே.
ம்.
இல்லை நான் இருக்க சொல்ல ரைடு இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குங்க, நான் வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி நின்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி முதல்வர் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் கேட்குறீங்க.
ம். ம். இப்போ இதுக்கு இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
எவனாலும் எங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஏனென்று சொன்னால் மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை.
ம்.
ஈடுன்னா என்ன? எது வந்தாலும் நாங்கள் பார்த்துப்போம்.
ஓகே.
பாப்போம், அறிக்கை வருதான்னு பார்ப்போம்.
ஓகே. நேற்றைய தினத்தில் வந்து துப்புரவு பணியாளர்கள் நன்றி சொல்வோம், முதல்வருக்கு நன்றி சொல்வோம்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை வந்து நடத்தினாங்க. கூட சேகர்பாபு மேயர்லாம் கூட இருந்தாங்க.
இப்போ இன்றைக்கி கூட ஏதோ ஒரு புள்ள ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். நன்றி சொல்லவே வார்த்தை இல்லை என் மன்னவா என் மன்னவான்னு ஒரு புள்ள, வயசு புள்ள, ஏதோ மீம்ஸ் ரீல்ஸ் போட்டு வச்சுக்குது.
ம். ம். ஓகே.
பரவாயில்ல.
இல்லை, அதுக்கு முன்னாடி நாள் தான் அடி உதையோடு சேர்ந்து அந்த மக்கள் வந்து அவதிப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நன்றி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேரணி எப்படி பார்க்குறீங்கண்ணா?
அதாவது என்ன பேர் என்னன்னா, அது நீங்கள் வந்து 23,000 ரூபா சம்பளம் கொடுத்தீங்க, அது எங்கே வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரில.
ம். ஓகே.
வீட்டில் அங்கங்கே வச்ச உடனே இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, வயசு பிள்ளைங்க இந்த காசு எடுத்துகிட்டு போய் மிஸ்யூஸ் பண்ணிடுதுங்க.
ம். ம்.
அப்போ எக்ஸஸ் மணி, அதிக அளவுக்கு அதிகமான பணம், அது வந்து ஆபத்தில் போய் முடியுது இல்லையா?
ம்.
கொஞ்சமாக இருக்கிற வரைக்கும் நாம் வந்து பணத்தை கையாளலாம், நாம் அதை வந்து கட்டளையிடலாம். அதிகமாகிவிட்டால் அது நம்மளை கட்டளையிடும். இது ஒரு மிகப்பெரிய தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய மகான் சொன்னது.
ம்.
தெரியல அந்த மகான் யாருன்னு?
ம்.
என்னங்க வாழும் வள்ளல் ரஜினிகாந்த் சொன்னாருங்க.
ஓகே அண்ணா.
என்னங்க
சினிமா செய்திகள் பார்க்குறது இல்லைங்க.
என்னங்க நீங்கள் இப்படி ரஜினி சினிமாக்காரரா? என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
Super star.
அவன் தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறது அப்படின்னு போஸ்ட் ஒட்டி அது வீட்டான போய் உட்காந்து உழுந்து பிறண்டு அழுது பொண்டாட்டி தாலியை கூட இருக்கிறானோ ரஜினியவா தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறதுன்னு அவரை போய் சினிமாக்காரன்னு சொல்லிக்கிறீங்க.
ம். ஓகே.
அதால் அந்த மாதிரி பணம் அதிகமாக இருந்ததால் இவர்களுக்கு எங்கே முதலீடு செய்வது எங்கே வைப்பதுன்னு தெரில.
ம். ம்.
ஐயோ வேண்டாங்க, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம், 4 இட்லி சாப்பிட்றோம். அன்பின் மிகுதியால் அண்ணன் வந்திருக்காருன்னு ஒருத்தன் வந்து ஒரு இட்லி வைப்பான்.
ம்.
என்ன இன்னொருத்தன் வந்து என்ன அவன் வச்சா தானே சாப்பிட்டேன், என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வைக்கிறாங்க. இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனால் பிரியாணி வைக்கிறாங்களா, அந்த மாதிரி இது எக்ஸஸாக இருக்குது, இது எங்கே வைக்கிறதுன்னு தெரியல.
ம்.
அதால் கொஞ்சம் கட் பண்ணிங்க.
ம்.
23,000 சம்பளம் எங்களுக்கு வேணாம், ஒரு 13,000 கொடுங்க அப்படின்னு இவங்க ஏற்கனவே ரெக்வஸ்ட் வச்ச மாதிரியும் அந்த வேண்டுகோளை ஏற்று சரி உங்களோட ஸ்டாலின் உங்களை தேடி ஸ்டாலின், அதனால் உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கின்னு நாங்கள் உனக்கு 13,000 ரூபாய்க்கு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு முதல்வர் எங்கள் கோரிக்கையை தாய் உள்ளத்தோடு ஏற்று இன்றைக்கு ஆவணம் செய்திருக்கிற முதல்வருக்கு நன்றின்னு அவங்க போகிறாங்க.
ஓகே. ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, ராம்கி நிறுவனம் எங்களுக்கு நிறைய சலுகைகள் தராங்க, நாங்கள் அங்கே போகிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். முதல்வர் வந்து 6 திட்டங்களை வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அறிவிச்சிருக்காரு, அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். அதனால் நன்றி தெரிவித்து நாங்கள் பேரணி போகிறோம்.
அதாவது ஒரு அம்மா சொன்னாங்க, அதை பார்த்தீங்களா, 2025 இந்த மாதிரி ராம்கின்னு ஒரு நிறுவனம் வரும், அந்த நிறுவனத்தில் நீங்கள் வந்து துப்புரவு பணி செய்வது வந்து உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும்னு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியத்தில் இருக்கான், எழுதி வச்சுருக்கான்.
ம். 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 ம்.
அதெல்லாம் கூட நேற்று பிரியா அவங்க சொல்லி அந்த அம்மா ஏதோ காட்டினாங்க, அந்த மாதிரி பாருங்கள் எல்லாரும் படுபவீங்க, ஏதோ காசு வாங்கிட்டு இது கான்ட்ராக்ட் கொடுத்துருன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னே இந்த கம்பெனி எப்படி வரும்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அப்போ இந்த கம்பெனி கூட ஃபார்மேஷன் ஆகியிருக்காது.
ம்.
ஆனால் வருங்காலத்தில் இது போல் ஒரு கம்பெனி வரும், அந்த கம்பெனியின் கீழ் அது ஆந்திராவிலேருந்து வரும், அதுவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கிட்டேருந்து வரும், அவங்க எம்பி கிட்டேருந்து வரும், அவங்க ஆட்சியாளர்கிட்டேருந்து வரும்.
ம்.
அதில் வந்து இங்கே தமிழகத்தில் இருக்கிற இந்த தொழிலாளர்கள் வந்து வேலை செஞ்சு மோட்சம் அடைவார்கள் அப்படின்னு எழுதியிருக்கு அப்படின்லாம் காட்டினாங்க.
ஓகே.
அதால் இதில் வந்து ஒன்றும் திட்டமிட்டு இவர்கள் வந்து ஏதோ கையூட்டு வாங்கி கொண்டு கமிஷன் வாங்கி கொண்டுலாம் இல்லை.
ம்.
அது அந்த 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 பேர் கடைசி காலத்தில் நாங்கள் இவங்ககிட்ட தான் வேலை செய்யணுன்றது ஒரு பேர்.
ம்.
அந்த பேர் இன்றைக்கி கிடைத்திருக்கிறது என்பதில் அந்த பொம்மை அந்த அக்கா நன்றி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒரு சிலர் பாவிங்க மனசாட்சியே இல்லாமல் என்ன சொல்கிறானுவா, இந்த காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இது வந்து இந்த செங்கல் சூளை இந்த மாதிரி கொத்தடிமைகளாக வேலை செய்கிறாங்கல்ல, அங்கே முதல்ல ஏதாவது கஞ்சை கூழை ஊற்றிட்டு அந்த உழைப்பை பிழிஞ்சு எடுப்பானுல்ல, அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கணக்கு கணக்கு எழுதி இதை முன்ன பின்ன பார்த்து வாங்கிட்டு போமா அப்படின்னு மாதிரி ஒரு கூலியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த மானங்கட்ட பயலுலா எனக்கு உரிய நான் குடும்பம் நடத்துவதற்கு இல்லை என் வேலைக்கு தகுந்த என் ஊதியத்தை நீ கொடுத்துட்டுனா நான் ஏன்டா ஊடு எடுத்துன்னு உங்ககிட்ட வரேன்
ம். ஓகே.
அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனாலும் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஐயா கையால் இலவசம் கொடுத்தாருன்னா அந்த திருட்டு அது போனோம்னா அது மணக்கும், அது சந்தனமாக வரும்னு பல பேர் இன்றைக்கு அந்த இவங்க திராவிட கோஷ்டிகள் பல பேர் சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் சரி மணக்கட்டும், மணக்கிறவன் எடுத்து நெத்தியில் கூட பூசிக்கிட்டோம் நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம கண்ணுக்கு தெரிந்து ஒரு அட்ராசிட்டி, ஒரு அடக்குமுறை நடக்குது.
ஓகே.
ஒரு 23,000 ரூபா சம்பளம் வாங்கினவனை ஒரு 13,000 ரூபா சம்பளத்துக்கு நிர்பந்திக்கிறான்.
ம்.
இது வந்து அநியாயம் அக்கிரமம்னு தெரியுது. ஆனால் ஒருத்தனாலும் ஒரு மயிரையும் இங்கே பிடுங்க முடியல.
ம். கடைசியில் அரசு தான் ஜெயிக்குது.
கடைசியில் அவனும் தானே ஜெயிச்சானோ, படுபாவிங்க தானே ஜெயிச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ என்ன ஆகும்?
இப்போ ஏதோ ஒரு 5-6 திட்டம், போங்க, அது ஏற்கனவே இருக்கிற திட்டம் தானே. அதுவும் இவங்க ஏங்க, அதாவது பணி பாதுகாப்பு தருவாங்களாம், உபகரணங்கள்லாம் முதல்ல தராங்களாம்.
ம்.
அப்போ நீ பிடுங்கிறதுக்காக நீ கார்பரேஷன் இது கொடுக்கல. அப்போ கார்பரேஷன் என்ன சொல்லியிருக்கணும், அரசு என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
என் ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லணும். இவன் சொல்கிறான் அங்கே போ பணி பாதுகாப்பு இருக்கும். இவன் தாலி கட்டிய பொண்டாட்டியை அவர் போ நல்லா கவனிச்சுப்பாரு, நல்லா இருக்குதுல்ல?
ம். இப்படி வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குங்களா?
வேறு எப்படி? நான் உங்க கூட மத்திய அரசு ஸ்கீமில் 23,000 சம்பளம் வாங்கினுக்கிறேன்.
ம்.
என் தாலி எடுத்து அவங்ககிட்ட அனுப்பிச்சிட்டு அவன் உன்னை வச்சு நல்லா பாதுகாத்துப்பான். அப்புறம் நீ வக்கட்டுறவனா? இந்த ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ஓகே.
ஆ, இப்போ உங்கள் சம்பளத்தில் ஒரு 10,000 கட் பண்ணிட்டான்னு இந்த ஓனரை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா நம்ம எதிர்த்து பேசுவோம். இல்ல கோவப்படுவோம்.
ஏன்னா நமக்கு கிடைக்கிற சம்பளத்தை நம்ம ஒரு லைஃப் ஸ்டைலை செட் பண்ணியிருக்கோம்.
ம்.
23,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவன் எவ்வளோயாவது கூட்டு நான் 30 லட்சமாக தர போகிறான், இன்னும் 2 கோடி வாட்சா கட்ட போகிறான், இன்னும் 5 கோடி ரூபாய் கார்லையா போக போகிறான்?
ம். ம். ம்.
சொல்லுங்கள். நீங்கள் அந்த துப்புரவு பணியாளர்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கீங்களா? கண் கலங்குங்க, ஓரம் மாதிரி தைச்சி போட்டு.
இல்ல அவங்க கை கால்களே வந்து பார்த்தா ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. காரணம் வந்து அந்த வேலை தான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க.
ஆமாம், அதாவதுங்க ஒரு காலத்தில் படித்தவனும் சொத்து வரி கட்டுவனும் மட்டுமே ஓட்டு போடுகிற நிலை இருந்த போது சென்னையில் 70% பறையர் பெருமக்கள் ஓட்டு போடுறதா ஒரு வரலாறு சொல்லுது.
ம். ம்.
இன்றைக்கி பாருங்கள், அதில் வேலை செய்கிறதுல அருந்ததியரும் பறையரும் தான் இருக்கும்.
ஆமா.
டேய் பாவீங்களா, இப்படி செல்வ செழிப்பாக இருந்த எங்களை குப்பை வார வச்சிட்டிங்க. சரி சார், அந்த கான்ட்ராக்டுக்கு என்ன அந்த சூப்பர்வைசர் இருப்பான், எஸ்ஓ எவனோ ஒருத்தங்கிறான், என்ன அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னவங்க யாராவது?
ம்.
ஏங்க எந்த வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்குறான்? எதுக்கு? குப்பை வார துப்புரவு பணி.
துப்புரவு பணியாளர்.
துப்புரவு பணினா குப்பையை தானே அள்ளுறோம், அதில் என்ன?
ம்.
என்ன பேர் சந்தனன்னு வச்சுட்டா மணக்குமோ?
ஓகே.
எப்படி ஏமாத்துறான் பாருங்க. அந்த மாதிரி குப்பை வாடுற வேலை தானங்க. ஏங்க அந்த வேலையை எவனாவது ரசித்து செய்வானாங்க? எல்லா வேலைகளும் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. சரி, நம்மளை எங்கேயும் நம்ம வந்து கணவன் இருந்திருக்கோம், இல்லை அப்படி இருக்கோம் இப்படி இருக்கிறோம், படிப்பு அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. இப்போ நீங்கள் அந்த 23 ரூபா சம்பளம் வாங்குறாங்கல்ல, ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு ஆஃபீஸில் நிழலில் ஒரு வேலை இருக்குதுன்னா விட்டு வந்துடுவாங்கல்ல.
ம்.
ஒரு 3000 போனால் போதுயா, ஒரு டீசெண்டாக ஒரு ஆஃபீஸில் உட்காந்து செய்யலாம். குப்பை அள்ளுற தகுதி எவனோ மோண்டதையும் பேண்டதையும் வாருகிற நிலை, எலி செத்தா நாய் செத்தா எது செத்து ரோட்டில் இருந்தாலும் வாருகிற நிலையில் நாம் இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு வேளை சாப்பாடை கூட கட் பண்ணி இன்னொரு வேலைக்கு போயிடுவோம், குப்பை இல்லாத வேலைக்கு போயிடுவோம்னு நினைப்பாங்களா?
ம்.
நினைக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அப்போது எதுவுமே இயலலை அவங்களால. அப்படின்னா தான் இந்த வேலையில் ஒட்டுனுங்கிறாங்க.
ம்.
சார், சில வீடுகளில் கணவனும் மனைவியும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. என்ன கொடுமைங்க இது!
ம்.
இப்போ சரி, அப்போ இப்போ நீங்கள் சொல்லுவான், இப்போ 2 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 23 23 50,000 ஆச்சு.
ம்.
50,000 வாங்குற அண்ணா நகரில் இருக்கிறானா?
ம்.
சரி, நம்ம 50,000 வாங்குறோம், ஒரு 30,000 ரூபாயில் வீட்டு வாடகை கொடு, ஒரு 20,000 ரூபா நம்ம சாப்பிட போதும். நாம் வந்து ஒரு 8 மணி நேரம், அம்பேத்கர் சொன்னார்ல, 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம்னார்ல.
ம்.
நாம் வந்து உறங்குவதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு இடம் வேணும்.
ஓகே.
அதால் சம்பளத்தில் ஒரு 50,000 வாங்க 2 பேர் சம்பளத்தில் ஒரு 30,000 வாடகையில் இருக்கிறான்.
ம்.
பார்த்துறீங்களா அவங்க இருக்கிற வீடுங்கள? சார், இவெல்லாம் உண்மையிலே ஒரு மனசாட்சி இருக்கணுமா? இல்லை ஒரு மாந்தநேயம் உள்ளவன் இந்த தமிழக அமைச்சரவையில் ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. என்ன சார் கேட்டான்? 10,000 என் சம்பளத்தை குறைக்காதேங்கிறான். சம்பள உயர்வு கேட்டால் கூட, ஐயோ என்ன சம்பள உயர்வு கேட்குறீங்கன்னு சொல்லலாம். இருக்கிற சம்பளத்தை குறைத்து, இருக்கிற உரிமையை பறித்து, இன்னொருத்தங்கிட்ட போய் கொத்தடிமையாக விட்டு, இதில் வந்து நாங்கள் தான் விரும்பணும். ஏன் கவர்மெண்ட்டை கொடுத்துறேன், அந்த ஓனரை முதலமைச்சராக்கிட்டே?
ம்.
ஏன்னா கார்பரேஷனில் இருக்கிற ஓனரை ஊழியர்களை அப்படியே கையில் தாங்குறவர் தமிழ்நாட்டு மக்களை தாங்க மாட்டாரா? ஆக்கி விட்ருவோம் அவரை. பிரச்சனை முடிஞ்சது இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கும் நல்லது.
ஓகே.
என்ன ஒரு கேவலமான ஒரு ஒரு முடிவு. அந்த முடிவுக்கு இவன் பூசுறாம்பார் சந்தனத்தை. இதை விட கேவலம் சார். இவ்வளவு ஆளுமைகள் இருக்கும், ஒருத்தரால் ஒன்றும் பண்ண முடியல.
சார் இல்லை சார், 13 நாட்கள் நாங்கள் வந்து போராட அனுமதிச்சோம். ஆனால் சில நீல சங்கிகள் அங்கே அரசுக்கு எதிரான வேலைகளை செய்ய வச்சாங்க.
இப்போ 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 இவங்களை வந்து இந்த நிலையில் அங்கே உட்கார வச்சது அரசா யார்?
ம்.
நீலசங்கியா? நீ நான் உன்னால உள்ள தானே வேலை செஞ்சிருந்தேன், நான் ஏன் ரோட்டில் வந்து உட்காடுறேன்?
ம்.
நீ என்ன அந்த பணியில் டிஸ்டர்ப் பண்ண தானே நான் வெளியில் வந்து உட்காடுறேன். அந்த வேலையில் டிஸ்டர்ப் பண்ணது யார்? அரசு தானே.
ம்.
அப்போ நீ நீல சங்கியை குறை சொல்கிற, ஓட்டு மட்டும் உனக்கு இனிக்குதா?
ம்.
அம்பேத்கர் பேரை வச்சுக்கின்னு, அம்பேத்கர் பேரை சொல்லி பிழைப்படாத 4-5 பேரை வச்சுக்கின்னு இதோ வர்றாரு இதோ வர்றாரு. என் வீட்டு வந்து இடிஞ்சு போன வீட்டில், கூரை வீட்டில் உதயசனை வர வச்சது யார் யா?
ம்.
அப்போ தேவைப்பட்டதா நீல கலர் ஒருத்தன்? இது கேட்டால் எப்படி இருக்கும்?
ம்.
எங்கேயாவது வந்து ஊர் தேர்தல்களில் வந்து எங்கள் சின்னத்தை அம்பேத்கரை வரைஞ்சிருப்பானா? ஆனால் மூஞ்ச நாங்கள் வரைகிறோமே, அந்த கேடுகட்ட நிலைக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு நீல ஒரு கலர் தேவைப்படுது, நீல சங்கி தேவைப்படுது இல்லை உங்களுக்கு.
ம்.
இப்போ உரிமையை கேட்டால் சரி, அப்படி எங்களால் என்ன பண்ண முடிஞ்சுது? இப்போ என்னாச்சு அந்த போராட்டம்?
சார் திரும்பவும் கேட்குறாங்க, அங்கே ஆம்ஸ்ட்ராங் படம் ஏன் வந்தது? அவருக்கும் துப்புரவு பணியாளருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அப்போது இங்கே வேற விதமான அரசியலை, அரசுக்கு எதிரான அரசியலை அவங்க முன்னெடுத்தாங்க.
சரி, யாரோட படத்தை வைக்கலாம்? உதயநிதி படத்தை வைக்கலாமா? சொல்லுங்கள். நீ உதயநிதி படத்தை வை, உனக்கு வேலை பண்ணணும்னா அந்த ஜனங்க வச்சிருவாங்களே. எல்லாம் சொல்கிறாங்களே, நான் உனக்கு தனியாக ஓட்டு போட்டேன், நீ நல்லா இருப்பியா?
ம். ம்.
அவங்களோட ஆதங்கமே என் வாழ்க்கை நீ கெடுத்தன்னு இல்லை, யோ உன்னை நம்பி நீ சொன்ன வாக்குறுதி நம்பி நான் உனக்கு ஓட்டு போட்டேனே, என்னை இப்படி பண்ணிட்டியே, நீ நல்லா இருப்பியா, உன் பொண்ணு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறேன். இதில் முதல்வர் ஏற்று சாபமா? முதல்வர் ஏற்று அவன் சாபம் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து அந்த என் ஓட்டை திருடுவதற்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்ல, அந்த ஆளை தான் திட்டுறாங்க.
ம்.
யாரும் முதல்வரை திட்டல. முதல்வர் திட்டுறதுக்கு வேண்டுதலை எங்களுக்கு.
ஓகே.
நீ இப்படி சொன்னியே பாவி, எங்கே இருக்கிற அப்படின்னு ஆதங்கத்தில் சொல்லுது.
ம்.
அது ஒரு தப்பா குத்தமா? அவ்வளவு வந்து பாவ புண்ணியம் பார்க்குறவன் ஐயோ என்னையா இது, நம்மளாம் வந்து இப்போ சேகர்பாவே எடுத்துக்கலாம், நான் ஆட்டோ ஓட்டியிருந்தேன்றாரு.
ம்.
நீ யோசிக்கணும்ல, ஆட்டோ ஓட்டியிருந்தேன் நம்ம இப்போ எதை எதையோ ஓட்டுறோம் அப்படின்னு அவர் யோசிக்கணும்ல.
ம்.
ஆனால் உனக்கு அது வரலையே சார். ஒரு பசியை அறிந்தவனுக்கு பசி இருக்கிறவன் கொடுமை தெரியும்னுவாங்க.
ம்.
ஏன்னா பாருங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியலையே, யாருக்குமே தெரியலையே, ஒரு பயனும் அந்த பக்கம் இல்லையே. அமைச்சர் பெருமக்கள் என்று சொல்கிற அந்த அந்த துறைக்கு உண்டான அந்த துறையை ஒத்து இருக்கிற ஒருத்தர் அங்கே இல்லையே.
ம்.
நீங்களே செட் பண்ணி ஒருத்தரை கேஸை போடுறீங்க. பட் அது வேல்யூட் பாயிண்ட்டு தான். அது நான் அதில் மறுக்கலை.
ம்.
அனுமதிக்கப்படாத இடங்களில் போராட்டம் நடத்துவது நீதிமன்றம் சட்டப்படி அனுமதிக்காது.
ம்.
ஆனால் நீதிமன்றங்களாக இருக்கிற நீங்கள் சட்டத்தை மீறி ஒரு மனிதநேயத்தோடு அதை பார்த்துருக்கணுமா இல்லை? ஏன் அவன் வந்து ரோட்டில் உட்காந்தான்? 8 நாளாக 9 நாளாக 10 நாளாக 12 நாள் தொடருது, ஏன் அவன் உட்காந்தான் அப்படின்னு நீ யோசிக்கணும்ல.
ம்.
ஒரு ஸ்டேட் அதோட குடிமகனை கொலை செய்திருக்கிறது அப்படின்னு இப்போ தான் அந்த அருண்குமார் விஷயத்தில் சொன்னாங்க.
ம்.
ஒரு ஸ்டேட் தன்னுடைய குடிமகன்களை இப்படி அட்ராசிட்டி பண்ணுது, அதுக்கு அர்த்தம் இதானே சார்.
ஓகே.
இந்த போராட்டம் அடித்து விரட்டப்படுகிறது. நம்முடைய முதல்வர் கூலி சினிமா பார்த்துனுக்கிறார், ப்ரீவியூ ஷோ. எந்த அதாவது ரோம் நகர் இருந்தபோது நீரமன்னன் பிடில் வாசித்தான்வாங்கல்ல, அந்த மாதிரி இல்லை சார் இருக்குது.
ம். ம். சார், காங்கிரஸோடைய ஒரு பேச்சாளர் வந்து இணையதளத்தில் இதில் தொலைக்காட்சியில் சொல்கிறாரு, கூலிப்படை ஏன் பார்த்தாருன்னா கூலி தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத முதல்வர் பார்க்கணுன்றதுக்காக பார்த்தாங்க.
ஏன் அதுக்கு ஏன் நீ அதை தாண்டி போன?
ம்.
ரிப்பன் பிள்ளைங்களை வாசனை வந்து தான் தெரிஞ்சிருக்குமே. அப்போது இந்த நாட்டில் நடக்கிறது நம்முடைய மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அழைக்கப்படுகிற நம்முடைய முதல்வருக்கு எதுவுமே தெரியல.
ம். ம்.
நிச்சயமாக முதல்வர் பார்வைக்கு இந்த போராட்டம் 12 நாளாக நடந்துன்னு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா என்னத்தையாவது செஞ்சிருப்பார். அவ்வளவு இரக்கமற்றவர் இல்லை நம்முடைய முதல்வர்.
ம்.
யோ என்னையா அது பாருங்க.
சார், அதுதான் சார் தங்கம் தென்னரசும் சொல்கிறாரு. துப்புரவு பணியாளர்கள் மீது நிறைய மாண்பு இருக்குது முதல்வருக்கு, அதனால தான் இந்த 6 அறிக்கைகளை கொடுத்துருக்காரு.
ஆமாம், அடுத்து ஏதோ துப்புரவு பணியாளர்லேருந்து தான் ஏதோ திருமணம் பண்ண போகிறாங்களாம். அவங்க வீட்டில் ஏதோ ஏதோ குடும்பத்தில் யாருக்கோ அதுலேருந்து கல்யாணம் பண்ண போகிறாங்களாம்.
ஓகே,
வேற என்ன?
புரியுது சார்.
ம்
சார், இந்த தனியார் தொழிலதிபர்களுக்கு கொடுத்துட்டாங்க, சைன் போட்டாச்சு. இப்போ எப்படி சார் மாற்ற சொன்னால் மாற்ற முடியும்?
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை
ம். லாஜிக்கலாக வாய்ப்பு இல்லை. ஆனால் மக்கள் வந்து அங்கே போராடுறாங்க.
சார். மக்கள் வந்து அவங்க வந்து முதல்ல எங்களை வந்து பர்மனெண்ட் ஆக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ கொடுத்த சம்பளமே கொடுத்தா கூட பரவாயில்லையா
ஓகே, ராம்கிலே கொடுத்த சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்ல.
அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்களா ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே. ம்.
இப்போ கான்ட்ராக்ட் சைன் பண்ணியாச்சு, மற்ற விஷயங்கள் எல்லாம் பரிமாறப்பட்டு விட்டது.
ம்.
இப்போ நீ வந்து கல்லாவில் போட்ட காசை கடவுளே வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்னு ஒரு பாலிசி இருக்குது.
கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்.
அப்படி இருக்கிறம்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏற்கனவே அதுக்கு வந்து பழைய மற்ற மண்டலங்கள்லாம் பட் ஆயிடுச்சு.
ம்.
சரி, அட்லீஸ்ட் என்னோடய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுல்ல. அதை தானே இப்போ ஜனங்க வந்து ஒரு ஸ்டெப் இறங்கி வந்து நிற்கிறாங்க.
ம்.
அது கூட நீங்கள் பண்ண மாட்டேங்க. ஒரு 10,000 ஒருத்தனை வந்து இருக்கிற சம்பளத்தை குறைக்காமல் உங்களால் வந்து அவனை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல.
ம்.
ஐயோ சரியா எனக்கு கொடுக்கறதில்ல, சரி பண்ணிங்க, 10,000 சேர்த்து வையா அப்படி சொன்னால் கூட சார் அவங்க அப்பா சொல்கிற மாதிரி தேர் எடுக்கிறவன் கையை நக்காமல் இருக்க மாட்டான் சார்.
ம்.
அரசியல்வாதிகளாலே தியாகிகள் தானே, அதெல்லாம் கொஞ்சம் எடுக்க தான் செய்வாங்க.
ஓகே.
இப்படியா இப்படி எடுக்கக்கூடாதுல்ல, ரொம்ப தப்பு இல்லை அது.
ம். Okay sir.
என்ன கேட்குறோம் நம்ம, என்ன சார் கேட்குறோம் சார்? உண்மையிலே இதை கொஞ்சம் உயர்த்தி கொடுத்துருந்தாருன்னா அந்த ஜனங்கள்லாம் சாயங்காலம் வரைக்கும் அந்த ஜனங்க வந்து சரி நாங்கள் தான் உங்களுக்கு வந்து பறையர்கள் தான் உங்களுக்கு பிடிக்காது, இன்னொரு பேட்ச் உங்கள் ஆளுங்க தானே, அவங்களுக்காவது நீ எதனா செஞ்சுருக்கலாம்ல.
ம். ம்.
ஒன்றுமே நடக்கலை சார்.
சார், அப்போ அருந்ததியர்களும் இவங்க வந்து குறைச்சி தான் மதிப்பிடுறாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க வாக்கு நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, இது அத்தாரிட்டி வந்து யார் வாக்கு வேணும், எப்படி வாங்கணும், வந்து ஜெயிக்கணுமா சார்? ஒன்றும் இல்லை சார். இப்போ இதுக்கெல்லாம் யார் சார் பொறுப்பு? முதல்வர் தான் சார் பொறுப்பு.
ம்.
நீங்கள் இப்போ நாளைக்கு வந்து இந்த ஆட்சி மாறுது சார், ஒரு பேச்சுக்கு எப்பவுமே இந்த ஆட்சி மாறி நாளைக்கு எடப்பாடியார் வரான்னு வச்சுங்க சார்.
ம்.
அமைச்சர் இன்றைக்கி ஊழல் பண்ணி இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுற ஒரு 5-6 பேர் கூட அங்கே போய் சேர்ந்துடலாம் சார், அவங்களும் வரவேற்றுருவாங்க.
ம்.
சரி போய் சரி பாரியா என்ன பண்ணியாங்க என்னன்னு விட்டுருவாங்கன்னு வச்சிங்களேன்.
ம்.
முதல்வர் போய் அதிமுகவில் சேர முடியுமா?
கண்டிப்பாக சார் மாட்டார்.
முடியாதுல்ல.
ம்.
மொத்தமாக திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் மொத்தமாக கூட போய் நாளைக்கு அதிமுக அரசு வந்தால் அதிமுகவில் சேர்ந்து விடலாம்.
ம்.
முதல்வரோ உதயநிதியோ போய் சேர முடியுமா?
ம்.
அப்போது கையில் கிட்டத்தை கட்டி காப்பாற்றுவது யாருடைய பொறுப்பு? யாருக்கு அதில் அக்கறை, அதிக அக்கறை இருக்க வேண்டும்?
ம்.
யார் இதை கண்காணிக்க வேண்டும்? நீங்கள் 2 பேர் தானே. உங்கள் 2 பேர் காதுக்கும் உங்கள் 2 பேர் கண்ணுக்கும் எதுவுமே போய் சேரலைன்னா இப்போ என்ன அர்த்தம்? இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்பா காதுக்கு போகலை, கண்ணுக்கு தெரியலன்னு பார்த்தோம், புள்ள அதை விட மோசமாக இருக்கே அப்படின்னு. சார் இதற்கெல்லாம் இவர்கள் நிச்சயமாக ஒரு நாளைக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும்.
ம். ஓகே. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே யாரும் செய்யாத ஒரு திட்டத்தை செஞ்சிருக்காரு. காலை உணவு திட்டம் வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்துருக்காரு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
நான் தான் சொன்னேன் இது கொத்தடிமை திட்டம்னு.
ம்.
பாண்டட் லேபர்ஸ் தான் இது. எதுக்கு நீ அவங்களுக்கு
சார், யாருமே சாப்பாடுலாம் இது வரைக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்ததில்லை சார்.
சரி நேற்று வரைக்கும் அவங்க எப்படி சாப்பிட்டாங்க சொல்லு?
ம்.
நேற்று வரைக்கும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, எக்ஸாக்ட்லி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாங்க?
ம்.
சோறு தின்னாங்களா வேறு என்ன?
இல்லை, பலரும் சாப்பிடாமே வந்திருக்கோம்னு பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க சார்.
சாப்பிடாமே வந்துட்டு
ம். வேலை செஞ்சுருக்கோம்.
இதில் வீட்டிலேருந்து சாப்பிடாம வந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் சாப்பிட மாட்டாங்களா? சாப்பிடுவாங்கல்ல.
ம்.
சரி, அப்படியே சாப்பிடலன்னு வச்சுக்கோ. அப்போது உன்னுடைய ஒர்க்கர்கள் வந்து ஒரு 14-15 வருஷமாக இல்லை உங்கள் ஆட்சியில் இப்போது ஒரு 4 வருஷமாக பசியும் பட்டுமா இருக்கிறான்.
ம்.
அது உனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு நீ காலை உணவு திட்டத்தை அமல்படுத்துகிறல்ல, அப்போ உனக்கு என்ன தெரியுது?
ம்.
அவர்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல.
ம்.
இந்த 4 வருஷமாக அதை தெரிஞ்சு நீ விட்டியா? இப்படி கேட்டால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்.
ம்.
அவன் அவன் ஒழுங்காக வேலைக்கு போகிறத வந்து அவனுக்கு வகைப்படுத்தி கொடுக்குறத விட்டுட்டு நான் உனக்கு இலவசமாக அரிசி கொடுக்குறேன், இலவசமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறேன்ற மாதிரி தான் சார் இது. கேவலம் சார் இது.
ஓகே.
என்னது இது? இப்போ இலவச சோறுனா எங்கேருந்து போடுவேன்? என்ன சமைச்சு போடுவியா, இல்லை எங்கன்னா வாங்கியாந்து போடுவியா? என்னது இது? ஏன் நான் வேலை செஞ்சீங்கன்னா சோறு வர திசையை நோக்கி நாய் மாதிரி காத்திருக்கணும்.
ம்.
இப்போ 8 மணிக்கு என்ன நம்ம வீட்டில் நாய் வளர்க்குறோம்ல, அது கரெக்ட் டைம் சாப்பாடு போடுவோம்.
ம்.
அந்த டைம் போகலன்னா நம்ம போனோம்னா இப்படி பார்க்கும். இப்படி போனோம்னா ஒரு சும்மா லைட்டாக ஒரு கொலை கொடுக்கும், சும்மா ஒரு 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 குரல், நான் பார்க்குறேன்னா இல்லையா.
ம்.
திரும்பி வந்தோம்னா திருப்பி 2 தடவை கொடுக்கும். என்ன பார்க்க மாட்றான் பாவி, கம்முனே இருக்கிறான், வல் வல் வல்லுன்னும்.
ம்.
அந்த மாதிரி நீ சோறு எடுத்துன்னு வர்றதை நான் வருவாரா வருவாரான்னு பார்க்கணும்ல. நல்லா இருக்குல்ல உங்கள் எஜமானார், பெரிய நீ பண்ணையார், உன் பண்ணையில் ஏய் போய் நடுங்க சாப்பாடு வரும், சாப்பாடு வரும்.
ஓகே. ம்.
நல்லா இருக்குது சார்.
சார், அப்போ அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு இந்த 6 திட்டங்கள் வந்து தீர்வாகாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
சார் இதெல்லாம் ஒரு திட்டமே இல்லை சார்.
ம்.
இப்போ இதெல்லாம் இல்லாமல் தானே சார் உங்கள் ஆட்சியில் 4 வருஷம் இருந்தோம். இதெல்லாம் யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க? கவர்மெண்ட் பண்ணுதாமா?
கவர்மெண்ட் தான் சார் பண்ணுது.
ஆ
கண்டிப்பாக அரசாங்கம் தான் பண்ணுது. காப்பீடு திட்டங்கள் முதற்கொண்டு ஸ்காலர்ஷிப் வரைக்கும் அரசாங்கம் தான் பண்ணுது.
ம். இப்போ ஏற்கனவே நாங்கள் ஸ்காலர்ஷிப் வாங்கலையா?
ம்.
இப்போ எஸ்சி மாணவர்கள் ஸ்காலர்ஷிப் வாங்குறோமா இல்லையா
சார், எஸ்சி தாண்டி துப்புரவு பணியாளருக்கு தனி ஸ்காலர்ஷிப்.
சார்? 2 பேருமே அவ்வளோதான் சார். வானா சார்.
ம்.
ஏன் நான் துப்புரவு பணியாளர் வந்தோடனே எஸ்சி சாதி சர்டிஃபிகேட் அழிஞ்சு போதா?
ம்.
என்ன மேல் ஜாதின்னுறீங்களா சொல்லுங்கள். 90% வந்து பறையர்கள், அப்புறம் அந்த அருந்ததியர்கள்.
மீதி இருக்கிற 10% அனுபவிப்பாங்க சார் அதை.
அவங்களுக்கு என்ன கொடுத்துங்க பார்த்து, அவங்களுக்கு குப்பைக்காரன் பேர் வச்சு ஏதாவது கொடுங்க சார்.
ம்.
நாங்கள் ஏற்கனவே இருக்கிற விஷயங்கள் நாங்கள் நல்லா தான் சார் இருக்கோம்.
ம்.
என் சம்பளத்தை நீ கட் பண்ணாத சார், என்னோடய ரேஷனை கட் பண்ணாத.
ம்.
நான் ஆஸ் it is நான் இருந்த மாதிரியே என் காலத்தை நான் ஓட்டிக்கிறேன்.
ஓகே.
என்னை இடுப்பில் தூக்கி வச்சு எனக்கு கொஞ்சம் தேவையில்லை. நான் அதை விரும்பலை, நான் அதை கேட்கலை.
ம். ம்.
எவனோ சொல்லுவான், நான் வந்து கண்ணை குருடாக்கிட்டு சித்திரத்தை கொடுத்தான்னு. அந்த மாதிரி எதுக்கு நீ?
ம்.
இது என்ன அந்த இந்த குளத்தூரில் டான்ஸ் ஆனாங்களா அந்த மாதிரி ரிஹர்சல் அது? அப்போது சார் இந்த மக்கள் ஒரு காலத்தில் இப்போ நெருக்கடி ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ என்ன பண்ணுவாங்க சொல்லுவோம்?
ம். வேறு வழியில் போயே ஆகணுன்ற மாதிரி. ம்.
அவ்வளோதான் சார். இந்த பாவம்லாம் சும்மாவே விடாது சார்.
ஆனால் பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.